ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்கறது தான் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் மூணு தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே நாலு பல் பூண்டு உரித்து போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா வதக்கி வச்சுங்க ஒரு நிமிஷம் போல். இது கூடவே நம்ம காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகா அப்படியே ஆட் பண்ணியிருக்குங்க, மேலே எதுவும் கில்லாமல். இது கூடவே நான் மூணு தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளியும் வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் போல் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ திரும்பவும் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த வெங்காயமும் தக்காளியும். இது கூடவே நம்ம சீரகத்தூள் ஆஃப் டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே மட்டன் மசாலா அரை டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் கரண்டி வச்சு நல்லா வதக்கி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. நான் அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காவும் நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் குழம்பு அதிகமாக வேணும், நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ தேங்காவும் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ரெண்டு கொத்து கொத்தமல்லியும் கிள்ளி போட்டுக்கோங்க, பச்சை கொத்தமல்லி. நான் கேஸ் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேங்க. மசாலா பார்த்தீங்கன்னா இப்போ ஆறட்டுங்க. இப்போ ஆறிடுச்சு. நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றிக்கலாம் மசாலா எல்லாமே. மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா எல்லாமே மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றிட்டோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ தாங்க குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், நான் நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். நீங்களும் இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். மட்டன் இருக்கிறத நம்ம கொட்டிக்கலாங்க பாத்திரத்துக்குள்ளே. நம்ம வீட்டில் எப்போ மட்டன், சிக்கன், மீன் எது எடுத்தாலும் சரிங்க, கொஞ்சமாக லெமனும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டு லாஸ்ட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கழுவுறதுனால சிக்கன், மட்டன் எது கழுவுனாலும் சரிங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. கறி எல்லாம் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அரை லெமன் புளிஞ்சிருக்கேன். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு கை வச்சு லைட்டாக அழுத்தி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு டைம் மேலே வாஷ் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்களும் கழுவி பாருங்கள். குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, களி கழுவியாச்சு. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டா பாருங்கள். கொழுப்பு தனியாக வச்சுருக்கேன். ஒரே ஒரு நல்லி எலும்பு, அதுவும் குழந்தைக்காக மட்டும்தான். ரெண்டு பீஸு ஈரலும் எடுத்துருக்குங்க. இப்போ நம்ம குழம்பும் செஞ்சிடலாம் வாங்க. நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் செய்யலாம், பாத்திரத்தில் செய்யலாம், இல்லை சட்டியில் கூட செய்யலாங்க. குக்கர் நல்லாவே சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எட்டுலேருந்து பத்து டீஸ்பூன் போல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஒரு இலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக சேர்த்தாலே குழம்பு நல்லா இருக்காதுங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டேன். இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி வச்சுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் பச்சை வாசனை போகட்டுங்க. ஒரே ஒரு நிமிஷம் போல் மட்டும் வதக்கி விட்டால் போதும். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தாங்க சூப்பராக இருக்கும். இது கூடவே நான் ஒரு டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியும் மசாலாவிலையும் காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கோம், குழம்பு மிளகாய் தூளும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கறியும் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு வதக்கிட்டுங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு இல்லை கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கறிக்கு தேவையான உப்பு. இப்போ நான் ஒன்றரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு தாங்க ஆட் பண்ணியிருக்கேன், கல் உப்பு ஆட் பண்ணல.
உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சோ இல்லை இதே போல் நீங்களும் கலக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கலக்கி விட்டுருங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் எனக்கு குழம்பு கொஞ்சம் அதிகமாக வேணும், அதனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் தேங்காய் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தேங்காய் ரொம்ப கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்படியே கொதி வரட்டும், சின்ன சின்ன கொதியாக வரட்டும். இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு மேலே. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டைம் திரும்பவும் கலக்கி வச்சுருங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது குழம்பு. நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிட்டா பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குன்னுட்டு. இப்போ அவ்வளோதாங்க, கலக்கி விட்டுட்டேன். உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம மட்டன் குழம்புல எப்பவுமே லாஸ்ட்டாக கொழுப்பு போட்டுக்கோங்க. கொழுப்பு போட்டு மட்டன் வாங்கிக்கோங்க. அப்போ தாங்க கொழுப்பு லாஸ்ட்டில் போடும்போது மேலால் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எண்ணெயாக தேலும். அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் எப்போ வாங்கினாலும் சரிங்க, கொழுப்பு எக்ஸ்ட்ராவே கேட்டு நான் வாங்கிப்பேன். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுடலாங்க. இப்போ நமக்கு அஞ்சு விசில் வந்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். விசில் எடுத்து விட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. மேலால் பாருங்கள், கொழுப்பு எல்லாமே நல்லா வெந்து வெந்திருக்கு. மட்டனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க. நீங்கள் கடையில் வாங்கும் போதே நல்லா மட்டனாக வாங்கிக்கோங்க. அப்போ தாங்க குழம்பு சூப்பராக இருக்கும், கறியும் சீக்கிரமாக வேகும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சா போதுங்க. கேஸ் ஸ்டவ்வில் குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டேன் கொத்தமல்லி ஆட் பண்ணுறதுக்கு, ஏன்னா நான் செய்யும்போது நைட் ஆகிடுச்சு. எல்லாம் ரொம்ப பசியோடு இருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட போயிட்டுங்க. கொத்தமல்லி கூட ஆட் பண்ணல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மெத்தடில் கறி எல்லாமே கழுவிட்டு இதே மெத்தடில் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் கேஸ் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சுங்க.